நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். இன்று ஒரு தகவல் என்ன?
ஓ
எத்தனாம் தேதி? நேற்று தான். ஓகே, அதான்.
நேற்று இருபத்தி மூன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தென்கச்சி சுவாமிநாதனுடைய இன்றொரு தகவல், தலைப்பு பார்வை.
ம்
பார்ப்போம். ஒரு தெருவிலே சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு உயரமான கல்லை நடுத்தெருவில் வைத்து அதை சுற்றி சுற்றி ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். அது என்ன விளையாட்டோ அவர்களுக்கே வெளிச்சம், அவர்களுக்கு தான் தெரியும் என்ன விளையாடுறாருன்னு. என்ன விளையாட்டுன்னு தெரியாமலே விளையாடி கொண்டிருப்பார்கள். சுற்றி சுற்றி ஓடுவாங்க, தொடுவாங்க, பாய்வாங்க, ஏதோ நடக்கும் அந்தந்த நேரத்திலே அவங்களோட கற்பனை அவங்களுக்கு தான்.
ம்
கொஞ்ச நேரம் அப்படி விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாடி முடிந்ததும் அந்த கல்லை நடுத்தெருவிலே அப்படியே விட்டு விட்டு அவர் அவர் வீட்டுக்கு ஓடி போட்டாங்க. அது கல்லை அப்படி விட்டுட்டு அவங்க போட்டாங்க. இப்போ நீங்கள் தூக்குற குரல் விடுவோம். அதன் பிறகு அந்த வழியாக இரண்டு பெண்கள் பேசி கொண்டு வந்தார்கள். பேசு பேச்சு சுவாசியத்திலே நடுத்தெருவிலே இருந்த அந்த கல்லை கவனிக்கவில்லை.
ம்
காலில் இடித்து விட்டு ரத்தம் வந்தது. வலி தாங்க முடியாமல் காலில் இடிபட்ட பெண் திட்ட ஆரம்பித்தாள்.
ம்
பால் போட்டு போ, என்னடா ஆற்றா இது வழியாக போட்டு உங்களன்னு பேசிப்பா தானே. வர வர ஊர் உலகம் ரொம்ப கெட்டு போச்சடி.
ம்
ஆ யாருக்கும் பொறுப்பே கிடையாது.
ம்
பார், இப்படி நடுத்தெருவில் பொறுப்பு இல்லாமல் இந்த கல்லை போட்டுட்டு வைத்திருக்கிறார்கள்.
ம்
இது நியாயமா? இப்படி கடுமையாக இந்த சமூகத்தை விமர்சனம் செய்து கொண்டே பெண் போய்விட்டார். அப்படியே அவன் கடந்து போட்டான்.
அவ எஸ்கேப்.
ம் அந்த வீதி வழியை போய்க்க உண்மையில பாருங்க, தயவு செய்து அந்த போகும்போது சில ஓலைகள் விழுந்திருக்கும், குறுக்க இருக்கும், தடிகள் விழுந்திருக்கும்.
நேற்று.
அதை உண்மையிலே ஒரு நிமிடம் நீங்கள் ஒரு அவசரமாக போகிற இல்லை. நீங்கள் அவசரமாக போகிறது வேறு விஷயம். அவசரம் இல்லாமல் போனால் தயவு செய்து அதை இறங்கி அதை எடுத்து அந்த பா பாதையை சீர் செய்து போட்டு போக பாருங்க. எங்கள்கிட்ட அப்பா, எங்களோட தந்தையார் உண்மையிலே அதை சொல்லி சொல்லி வளர்த்தவர். ரோட்டில் கிடந்தால் அதை எடுத்து போடுவோம் தம்பி, நீ முள் கிடந்தால் அதை எடுத்து போட்டு அங்கேயும் கவனமாக போட்டால் தான் நாளைக்கு மற்றவைக்கு குத்தாது. நீ போ கிடக்கண்டி போட்டு பேருந்து பிளத்தி கொண்டு போட்டுனா மற்றவைக்கு குத்தும், பாவம் இல்லை உண்டு. உண்மையில் இது உண்மை கதை. எங்களுடைய அம்மா அப்பா இது சொல்லி எங்களை வளர்த்தவர்கள்.
ம்
ரோட்டில் போய்க்க அது இருந்தால் மனம் பெறாது கடந்து போகிறதுக்கு. அப்படி வளர்க்கணும்,
இரவு நான் போய் சாப்பாடு போய் அந்த ஓலை ஒன்றுல விழுந்துட எடுத்து போட்டு போனான்.
ம் கவனமாக இருக்கணும்.
ம் ஆக்கள் பட்டா சரக்கி விழுந்துருவாங்க.
உண்மையில் சறுக்கி விழுவார்கள். மோட்டர் சைக்கிள் இரவில் வந்து அப்படி வெட்டேக்க சறுக்கி சென்னால் ஒரே அப்படி சறுக்கி விழுத்தும். விமர்சனம் கொண்டே போய்விட்டார்கள். சிறிது நேரம் கழித்து ஒரு வாலிபன் அந்த வழியாக வந்தான். அந்த கல்லை பார்த்தான். நின்று ஒரு நிமிடம் யோசித்தான். என்ன செய்யலாம் என்று பார்த்தான். தன்னுடைய வீரத்தையும் பலத்தையும் காட்ட வேண்டும் என்று நினைத்தான். கொஞ்சம் பின்னால் போனான். வேகமாக ஓடி வந்து ஒரு ஜம் எப்படி அவற்றை வீரம் ஜம்ப் பண்ணி அங்கே கிடந்து அவன் போட்டான்.
ம்.
அப்படியே தாண்டி அந்த பக்கம் குதித்து விசில் அடித்து கொண்டே போயிட்டான். <laughs> எப்படி கல்லுக்கு ஒரு கதை எப்படி பாஞ்சி வந்துட்டேன்.
ஏ பாஞ்சிட்டேன் நான்.
அவர் விசில் அடிச்சு விட்டு அவன் போட்டான். அடுத்தபடியாக ஒரு காதல் ஜோடி அந்த வழியாக வந்தார்கள். நடுத்தெருவிலே கல் கண்ணிலே பட்டது. அவர்கள் ரெண்டு பேரும் மிகவும் நெருக்கமாக சேர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
நடுவிலே கல் இருப்பதால் சிறிது நேரம் இரண்டு பேரும் விலகி மறுபடியும் இந்த பக்கம் வந்து சேர்ந்து கொண்டார்.
இந்த விலத்தி போய் அங்கே சேர்ந்து கொண்டு போகுது.
அங்கே போய் சேர்ந்து போனார். சிறு நேரம் நாம் பிரிய வேண்டி இருக்கிறதே அப்படி என்று வருத்தத்தோடு மூணு மூணு கல்லால் நான் முட்டு பிரிய வேண்டி வந்துட்டேன்னு மூணு மூணு தோண்டு போச்சுட்டான்.
ம். <laughs>
இந்த பக்கம் வந்த அதன் பிறகு வழக்கம் போல் சேர்ந்து அவர்கள் பாட்டுக்கு எதிர்காலம் பற்றி கற்பனை செய்து கொண்டே போனார்கள்.
ம்.
கடைசியாக அந்த வழியாக பார்வை இல்லாத ஒருவர் வந்து கொண்டிருந்தார்.
ஓஹோ!
அவர் கையிலே வழக்கமாக வைத்திருக்கின்ற அந்த ஊன்றுகோல், கையிலே இருக்கின்ற அந்த ஊன்றுகோலாக தனக்கு முன்னால் அப்படியும் இப்படியுமாக தட்டி பார்த்து கொண்டு தெரியும் உங்களுக்கு இப்படி இப்படி தட்டி தட்டி கொண்டு வருவேணும் இருக்கின்ற அந்த கால் தட்டுப்பட்டது. கல் தட்டுப்பட்ட உடனே நடுத்தெருவிலே ஒரு கல் இருப்பதை அவர் புரிந்து கொண்டார்.
ம்.
உடனே குறிந்தார். அந்த கல்லை தடவி பார்த்தார், எடுத்தார், தெரு ஓரமாக கொண்டு போய் போட்டார். அந்த கல்லை தூக்கி கொண்டே அங்கால போட்டுட்டு அதன் பிறகு அவர் பாட்டுக்கு அவர் ஒரு வழியிலே நடந்து போய்விட்டார்.
நல்ல விஷயம்.
பாருங்க நிலைமை எப்படி இருக்கு. இதுதான் நடக்குது, இப்போ நடக்கிறது இதுதான். இப்போது இதன் வழியாக பல பேர் வந்தார்கள் போனார்கள். இவர்களிலே பார்வை உள்ளவர் யார், பார்வை இல்லாதவர் யார்?
ம்.
ஒரு ஆள் பார்ப்பதற்கு பெரிய மனிதன் மாதிரி தான் இருந்தார் உருவத்திலே அல்லது உடுப்பிலே.
ம்.
ஒரு தெரு வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தார். இருட்டு நேரம், வழியே ஒரு பெரிய கல் கிடந்தது. கருங்கல் கருங்கல் பார்த்தார். சற்று நேரம் யோசித்தார். போய் தூக்கி பார்த்தார். மிகவும் கனமாக இருந்தது. கருங்கல் பாருமா தான் இருக்கும். பார்த்தா கருங்கல் அடக்கு ஒருக்கா போய் தூக்கி பார்ப்போம்னு தூக்கி பார்த்தா சரி வராது. இன்னொருவர் சேர்ந்தால்தான் தூக்க முடியும். இவர் உடனே வீதி ஓரமாக சென்று ஒரு மரத்தடியிலே உட்கார்ந்து கொண்டாராம்.
ஓஹோ!
இரண்டு பக்கம் பார்த்து கொண்டிருந்தார். யாராவது வருகிறார்கள் என்று சிறிது நேரத்தில் ஒருவர் வந்தார். இவருக்கு தெரிந்தவர். ஆ மாட்டினான்டா மாட்டினான்டா சாமி என்று போட்டு, என்னங்க இந்த நேரத்தில் இங்கே உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்றார்.
ம். ம். ம்.
அதோ கருங்கல் என்று அதை க சுட்டி காட்டினார்.
ம்.
ஓ, அதை தூக்கி ஓரமாக போட வேண்டுமா?
ம்.
பாருங்கள் ரெண்டு பேரும் தூக்கலாம் என்றார். நான் அதற்கு உட்கார்ந்திருக்கவில்லை என்றார் இவர்.
ம். ம்.
பின்னே எதுக்காக இதை உட்கார்ந்திருக்கிறீர்கள்?
ம்.
ஒரு மனிதன் கருங்கல்லிலே காலை இடித்து கொண்டால் எப்படி துள்ளுவான் என்று பார்க்க எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அந்த ஆசை அதற்காக தான் உட்கார்ந்துருக்கிறேன் அப்படிங்கிற. அவனுக்கு என்ன செய்திருக்கணும்னு சொல்லுவாங்க. உடனே அடிச்சு கருங்கல்லில் தூக்கி அடிச்சு போட்டு சொல்லிக்கணும் உப்பு எப்படி இருக்குன்னு பாருண்டு. இப்படியெல்லாம் இருக்கிறார்கள் மனிதர்கள்.
ம்.
ம் சரி, அப்போ நாங்கள் இத்துடன் இந்த பார்வை, உண்மையில் பார்வை உள்ளவர்கள் யார், பார்வை இல்லாதவர்கள் யாருன்னு எங்களுக்கு புரியாம தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
ஆகையினாலே உண்மையில் பார்வை இல்லாதவர்கள் வந்தாலும் நிறைய பேர் உதவி செய்யாமலும் போகிறவர்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ரைட், நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள் போட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.